என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் தருகிறார் இந்த ராகு பகவான். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர்னு பணவரவு, இதெல்லாத்தையும் இந்த ராகு பகவான் உண்டாக்கி தருகிறார். Slow And Steadyங்கிறதே நம்ம லைஃப்ல இல்லாமல் போச்சு. குட் கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே நீங்க சம்பாதிச்சு வச்ச சொத்து. நீங்க இன்னைக்கு எனக்கு ஃபேஸ்புக்கில் ஐயாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் இத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் பெருமை கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு நீங்க கீழே விழுந்தா தூக்கி விடுறதுக்கு ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையிலேயே குட் கான்டாக்ட். அந்த ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம், ரெண்டுங்கிறது தனஸ்தானம். அந்த இடத்துல ராகு வரும் பொழுது பணத்தை தருகிறார் என்று தான் பொருள் கொள்ள வேண்டுமே தவிர குடும்பத்திற்குள் பாம்பு வந்து விட்டது என்று தான் பொருள். மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலன்களை ராகு கேதுக்களால் பெறப்போகிறீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், பணத்தை கொண்டு போய் லாஸ் பண்ணாதீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து rahu ketu peyarchi பலன்கள் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற rahu ketu peyarchi பலன்கள். ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்ச்சிகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள், யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணம் ஆக போகுது, யாருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டுல கேது. ரெண்டுல கேது எட்டுல ராகுனா அது காலசர்ப்ப தோஷம் என்று பெயர். ரெண்டுல ராகு எட்டுல கேதுனா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் செல்வ வளங்களை தருகிறார், பெருஞ்சொத்தை தருகிறார், பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் தருகிறார் இந்த ராகு பகவான். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர்னு பணவரவு, இதெல்லாத்தையும் இந்த ராகு பகவான் உண்டாக்கி தருகிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே ராகு பகவான் வரும் பொழுது பெரும் சொத்தை தருகிறார். அந்த தனஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது பணவரவை இன்னும் அதிகம் செய்கிறார், பணம் விருத்தி ஆகுது. ரெண்டுல ராகு வரும் பொழுது வாரா கடன்கள் எல்லாம் வரு வருகிறது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம நல்லா தான் சம்பாதிக்கிறோம். நம்மளை மாதிரி சம்பாதிக்க இன்னொருத்தன் பிறந்து வரணும், நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம். ஆனால் சம்பாதிச்ச காசெல்லாம் ஒரு குதிர்ந்து வரும்போது, ஒரு போனஸாக வரும்போது, ஒரு ஓவர் டைம் ஆக வரும்போது, ஒரு அரியராக வரும்போது, பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு புது ப்ராஜெக்ட் உங்கள்கிட்ட வரும்போது கரெக்டாக மேலேருந்து மாடியிலேருந்து ஒருத்தன் குதிச்சு அந்த காசை பிடிங்கிட்டு போயிடுறான். ஏதாவது ஒரு கான்செப்ட் வந்துடுது. லேண்டு வாங்கலாங்கிறாங்க, வீடு வாங்கலாங்கிறாங்க, ஜுவல்ஸ் வாங்கலாங்கிறாங்க, ப்ரமோஷனுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க.
மொத்தத்தில் தப்பான ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக ஆசைப்பட்டு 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 நம்ம தவறு செய்கிறோம். Slow And Steadyங்கிறதே நம்ம லைஃப்பில் இல்லாமல் போச்சு. நம்ம பிஸ்னஸில் கூட இருக்கிற நண்பர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்ஸ்டாக்கு செலவு பண்ணுறீங்க, திடீர்னு பார்த்தா பிராண்டிங் பண்ணுறேன் பேர் வழியில் நீங்கள் பண்ணாத கூத்து கிடையாது. ஒன்று காலையே ஊனலை. அதுக்குள்ளே இந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? பெரும் தனப்பிராப்தியை பல விதங்களில் உண்டாக்குகிறார். ஆனால் அதெல்லாம் உழைப்பு அண்ட் கம்யூனிகேஷன்ஸ்லேருந்து வருது. என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பிஸ்னஸ் மேன் நான் பார்த்துருக்கேன். அவ்வகையில் நான் சொல்கிற உங்களுக்கு ஒரு பாடம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு கான்டாக்ட்ஸ் அண்ட் லிங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிஸ்னஸை டெவலப் பண்ணுமே தவிர எந்த ஒரு பிஸ்னஸையும் எந்த ஒரு பணமும் டெவலப்பே பண்ணாது. கான்டாக்ட்ஸ் அண்ட் லிங்க்ஸ் தான் டெவலப் பண்ணும். இன்னார் இன்னார்கிட்ட சொல்லி, இன்னார் இன்னார்கிட்ட சொல்லி, இன்னார் என்ன அப்படியே நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த குட் கான்டாக்ட்ஸ் என்பது எப்பொழுது வரும் என்றால் ரெண்டாம் இடத்து ராகு தருகிறார் குட் கான்டாக்ட்ஸ். உங்களுக்கு தெரியாது குட் கான்டாக்ட்ஸோட பவர் என்னன்னு. குட் கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே நீங்கள் சம்பாதிச்சு வச்ச சொத்து. நீங்கள் இன்றைக்கி எனக்கு ஃபேஸ்புக்கில் ஐயாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் இத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் பெருமை கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு நீங்கள் கீழே விழுந்தால் தூக்கி விடுறதுக்கு ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையிலேயே குட் கான்டாக்ட். அந்த குட் கான்டாக்ட் எத்தனை சம்பாதிச்சிங்க? ரெண்டாம் இடத்து ராகு அந்த குட் கான்டாக்டை தரார். பிஸ்னஸில் பிஸ்னஸில் எல்லாரையும் நம்ப முடியாது சார். நான் ஒருத்தரை நம்பி தரேன், என்னமோ ஒன்று ஜி உங்களை நம்பி கொடுத்துட்டேன் பார்த்துங்க என்று சொல்லக்கூடிய ஒரு ஆள் உங்களுக்கு வேணும். ஆனால் இன்றைக்கி பிஸ்னஸில் அப்படி ஒரு ஆளே கிடையாது. உங்கள்கிட்ட இருந்து ஒரு லட்சம் வாங்குற வரைக்கும் நல்லவங்க வாங்கிட்டு ஓடி போயிடுறான். வாங்குற வரைக்கும் தான் நீங்கள் டார்கெட்டு, வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஆள் கிடையாது. ஸோ ரெண்டாம் இடத்து ராகு கன்சிஸ்டன்ட் பிஸ்னஸ் தருகிறார். ஒரு தெளிவான பார்ட்னர் என்பதை உங்களுக்கு தருகிறார். நீங்கள் அவரும் சேர்ந்து செயல்பட போகிறீங்க. காசு பணம் வழக்கெல்லாம் நீங்களும் பேசிக்க மாட்டீங்க, அவரும் பேசிக்க மாட்டார். ரொம்ப ஜென்டிலான ஒரு உறவு. எட்டாம் இடத்துக்கு கேது என்ன தருகிறார்? எட்டாம் இடத்துக்கு கேது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்திலே கேது பகவான் வருகிறார். ஆயுளை விருத்தி பண்றார். ஆயுள், மாங்கல்ய பலம், அசையா சொத்துக்கள் இதெல்லாம் பண்றார். மகர ராசிக்காரர்கள் யாராவது சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் வச்சிருந்து அதை பிளட்ஜ் பண்ணீங்கன்னா மறந்துடுங்க, அந்த சொத்து கிடைக்காது. ஏதாவது நீங்கள் அசையா சொத்து வச்சிருந்து நீங்கள் அதை பிளட்ஜ் பண்ணிட்டீங்க, வீடு டாக்குமெண்ட் வச்சேன், லேண்டு டாக்குமெண்ட் வச்சேன், இதை பண்ணேன் அதை பண்ணேன், தயவுசெய்து பண்ணாதீங்க. பண்ணாத மூட்ட முடியாது, அது மொழிபடும். ரெண்டாம் இடத்து ராகு உங்களுக்கு தன வரவுகள், தனப்பிராப்தி, டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுத்துவார். படிப்பை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவார். தனத்தை தரக்கூடிய அதே ராகு ஸ்தான பலன். நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கல, ஸ்தான பலன் வேற, பார்வை பலன் வேற. ஒரு கிரகம் பார்ப்பதனால் வரக்கூடிய யோகங்கள் என்பது வேறு, ஒரு கிரகம் உட்கார்றதுனால் வரக்கூடிய ஸ்தான பலன் என்பது வேறு. ராகு ரெண்டாம் இடத்தில் அமரும் பொழுது அந்த ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம், ரெண்டுங்கிறது தனஸ்தானம். அந்த இடத்துல ராகு வரும் பொழுது பணத்தை தருகிறார் என்று தான் பொருள் கொள்ள வேண்டுமே தவிர குடும்பத்திற்குள் பாம்பு வந்து விட்டது என்று தான் பொருள். பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. உங்கள் மேனேஜர்கிட்ட போய் சொல்கிறீங்க, சார் இந்த வேலை நமக்கு வேணாம் சார், எப்படி நமக்கு இந்த வேலை வேணாம் சார் அப்படிங்கிறீங்க. அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, உங்களுக்கு இந்த வேலை வேணாம் போல இருக்குன்னு உங்களை வேலை விட்டு அனுப்பிடுறாரு. டேய் லூசு பிள்ளை, நமக்கு இந்த வேலை வேணாம்னா நம்ம கம்பெனிக்கு இந்த வேலை வேணாம்னு அர்த்தம். சொல்ல வர்றதை தெளிவாக சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுக்கு இந்த வேலை வேணாம்னு அவர் புரிஞ்சுப்பார். ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும்போது ஜாக்கிரதையாக எடுத்து சொல்லுங்க. மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலன்களை ராகு கேதுக்களால் பெறப்போகிறீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், பணத்தை கொண்டு போய் லாஸ் பண்ணாதீங்க. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்றாலே நம் மனதில் முதலில் நினைவுக்கு வருவது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். ராகு, ஒரு பழமொழி உண்டு ஜோதிட சித்தாந்தத்திலே, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். இந்த ராகு பகவான் வந்து கொடுப்பதிலே அசுர தயாநிதி என்று பெயர் எடுத்தவர். அசுர தயாநிதி அப்படின்னா என்னன்னா, எதையுமே அள்ளி கொடுக்கும் குணமுடையவர் ராகு. அதனால தான் அவர் அப்போ அந்த பேரோட சொல்கிறோம். போகாதிபதி என்று ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகிறார். போகாதிபதினா என்னன்னா, சிற்றின்பங்கள் மொத்தத்தையும் தருவதே இந்த ராகு தான். ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையிலே சந்தோஷ சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறான் என்றால் அதற்கு ராகு தான் காரணம். இந்த ராகு வரும்பொழுதுதான் ஒரு மனிதன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற பீரியட்ஸ் எல்லாம் இந்த பீரியட் தான். ஸோ கேது அப்படின்னு பார்த்துட்டிங்கனாலே அதை பற்றி தனியாக இன்ட்ரோடக்ஷன்லாம் எதுவும் தேவையில்லை. கேது பகவான்னாலே நமக்கு தெரியும், தண்டனை கடவுள்னு பேர். கேது வந்தால் ஞானகாரகன், மோட்சக்காரகன் அப்படின்னு த ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகிறார். இந்த கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அல்லது ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கென்று ஒரு பண்பு கிடையாது. இதுதான் அடிப்படை. அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவகத்தினுடைய தன்மையை தங்களுடைய தன்மையாக நினைத்து கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். அந்த பாவகத்தினுடைய தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்டு அதை திறம்பட செய்வார்கள். ராகு என்ன பண்ணுவார்? அதில் வெற்றி கொடுப்பார். கேது என்ன பண்ணுவார்? அதுக்குரிய தண்டனைகளை தருவார். ஸோ ரெண்டும் காம்பினேஷனாக நடக்கும். இந்த கேதுனால வரக்கூடியது தீமை, அதனால தான் கேதுவை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்றது. அப்போ ராகுவை போல கொடுப்பார் இல்லைன்னு சொல்றது. இந்த வருடம் கும்பத்தில் வரக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு, விருச்சிகராசிக்காரர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கடுமையான பீடையை உண்டாக்குகிறார். ஏன் அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்திலே ராகு வருகிறார். குடும்பங்களுக்குள்ள சண்டை, பிரிவு போன்றவற்றை உண்டு பண்ணுவார். கும்பராசிக்காரங்களுக்கு உடம்புலே உட்காந்துருக்கார். அப்போது உடல் அளவில் வந்து சிற்றின்பத்தின் மேலே நாட்டம், மோகம், வெளிநாட்டு பயணம் எல்லாத்தையும் தருவார். பல குடும்பங்கள் பிரிந்து அழிவதே எதனால் அப்படின்னா போகத்தினால தான். போகம்னா என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே சுற்றுறது, இந்த மாதிரியான மது மாது மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் வர்றது, இதெல்லாம் வந்து எதுக்காகன்னா அந்த ராகு தருகின்ற போக பலன்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்து ராகுன்னு வரும்பொழுது நல்ல பெயர் கெடும். நல்ல பெயர் கெடுறதுன்னா என்ன அப்படின்னா, நான் பாட்டுக்கு நல்லா தான் பழகிட்டு இருந்தேன், சும்மா பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி ஒரு கெட்ட பேர் வந்துன்னு தெரியல போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. அதனால் ராகுனாலே எல்லாருக்கும் பயம். பேரை கெடுக்கிற தெய்வம்னா அது ராகு தான். அதே நேரத்தில் கேதுன்னா எப்படி பயம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் வந்து உடம்பை பார்த்துக்கவே இல்லை சார், வயிற்றுக்கு ஒவ்வாத உணவுகளெல்லாம் சாப்பிட்டேன், தப்புன்னு தெரிஞ்சுமே பண்ணேன் அப்படின்னா கேதுவுடைய பீரியடில் மிக கடுமையான விளைவுகளை அனுபவிக்கணும். இந்த கேது என்ன பண்ணுறார் அப்படின்னா, உங்களுக்கு சிம்மத்தில் வரு வருகின்ற இந்த கேது சூரிய சந்திரர்கள் வீட்டில் ராகு கேதுக்கள் ரொம்ப மோசமாக செயல்படுவாங்க. சிம்மத்தில் வருகின்ற கேது மிகவும் உக்கிரமான பலன்களை எல்லோருக்கும் தரப்போகிறார். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த அந்த இடத்துக்குரிய தண்டனைகளை தருவார். ஆகையினாலே ராகுக்கு அதிபதியாகப்பட்ட அம்பாளை வழிபடணும் பிரச்சனைக்குரியவர்கள். கேதுவுக்கு அதிபதியாகப்பட்ட பிள்ளையாரையும் பிரத்யங்கரா தேவியும் வழிபடுவது இவர்கள் இருவருடைய தாக்கத்திலிருந்து நம்மை குறைப்பதாக அமையும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் இருக்கிறவங்கெல்லாம் நேரடியாக என்னை பார்க்கலாம், புக் பண்ணிக்கலாம். வார வாரம் வருகிறேன். விஷ் விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்து தருகிறேன். நேரடியாக ஒவ்வொரு வாரமும் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.